பேன் கேக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாமா? வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மைதா மாவு, கோக் பவுடர், சர்க்கரை. இது மூணு பொருளை வச்சு பேன் கேக் செஞ்சிடலாம்.
அது கூட பால். இப்போது பாலில் கொக்கோ பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு
மைதா மாவையும் நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு சர்க்கரையை பவுட்ராக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலக்கிங்க. இல்லைன்னா கட்டியாயிடும். இதை மாதிரி கொட்டி நல்லா கலக்கிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுகர் பவுடரை கொட்டி கலக்கணும், மொத்தமாக தான் கொட்டக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு வாழைப்பழமும் நசுக்கி சேர்த்துக்கலாம்.
கை விடாமல் கலக்குன்னா இதை மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா, நல்லா அழகாக மாவு மாதிரி வந்துடுச்சு. தோசை மாவு மாதிரி வந்துருச்சா? இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்னதாக ஊற்றினா தான் பேன் கேக்கு. ஒரு தோசைக்கல்லில் ரெண்டு ஊற்றலாம். இன்னொன்றும் ஊற்றிக்கலாம் பக்கத்துலேயே. இப்போ சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு வந்துடுச்சா இன்னொரு சைடும் வெந்துடும். இப்போ இன்னொரு வாட்டி தோசைக்கல்லை வச்சு பெருசாக ஊற்றலாம், தோசை மாதிரி. பேன் கேக்குனா சின்னதாக தான் ஊற்றணும். இதை மாதிரி பெருசாக ஊற்றக்கூடாது. சும்மா உங்களுக்கு ஊற்றி காமிச்சேன், தோசை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி ஊற்றக்கூடாது, குட்டி குட்டியாக தான் ஊற்றணும். அதான் பேன் கேக்.
பெருசாக ஊற்றினாலும் பரவாயில்லைங்க, தோசை மாதிரி இருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ண பேட்ரு சரியாக இருந்தால் இந்த மாதிரி பேன் கேக் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பார்த்தீங்களா, இதுதான் பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.